கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இன்றைய தியானத்திற்கு நாம் எடுத்துக்கொண்ட வேத பகுதி ஓசியா பதினான்கு ஒன்று. இஸ்ரவேலே, உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் திரும்பு, நீ உன் அக்கிரமத்தினால் விழுந்தாய். தங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் தேவனை விட்டு பின்வாங்கியவர்கள் தேவனிடம் திரும்புவதற்கு தேவன் அவர்களை பெயர் சொல்லி அழைப்பதை இந்த வசனத்தில் பார்க்கிறோம். தேவன் நம்மில் அன்பு கூறுவதின் நிமித்தமாகவே அவர் நம்மை பெயர் சொல்லி அழைக்கிறார். அதே சமயம் இன்னும் இந்த தேவன் நம்முடைய தேவனாகவே இருக்கிறார். நம்முடைய தேவனுடைய அன்பும் பொறுமையும் மிகவும் பெரியது. ஆகையால் கர்த்தர் நம்மை அழைக்கும் போது நாம் கர்த்தரிடத்தில் திரும்புவது மிகவும் அவசியமானது. அப்பொழுது மாத்திரமே நம்முடைய காரியம் கர்த்தரால் செவ்வைப்படுத்தப்படும். ஆகையால் நாம் எந்த நிலையிலிருந்து எந்த அக்கிரமத்தினால் விழுந்து கிடக்கிறோமோ அந்த நிலையிலிருந்து அந்த அக்கிரமத்திலிருந்து கர்த்தரிடத்தில் மனம் திரும்பும் போது கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையை திரும்பவும் கட்டுவார். அப்பொழுது தேவனுடைய மகிமையும் நம் வாழ்க்கையில் விளங்கும். ஆமேன். அல்லேலூயா.